ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025 ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இதுல கூறக்கூடிய கருத்துக்கள் கோச்சார கிரகங்களுடைய ஆய்வுகளோட ஒப்பிட்டு சொல்றோம். மேலும் முழுமையான பலன்களை நாம் சிந்திப்பதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க தீர்மானிக்கிறது உங்களுக்கு மேலும் வெற்றியை கொடுக்கும். இந்த பதிவில் ஒவ்வொரு ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கும் இந்த 2025 ஆண்டு எந்த மாற்றங்களை கொடுக்க போறது, எந்த ஏற்றங்களை கொடுக்க போறது, எந்தெந்த விதத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் போன்ற தகவல்களை உங்களோடு நாம் சிந்திக்க போறோம். மேன்மை மிக்க மேஷ ராசி பக்த கொடிகளே, மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2025 ஆண்டு அபரிமிதமான வெற்றி ஆண்டா அமைய போறது. நீங்க எதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நடக்க போறது. உங்க மாழ் மனசுக்குள்ள ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துருக்கு. அது குடும்ப ரீதியாக இருக்கலாம், பணியாற்றக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை ரீதியாக இருக்கலாம், பொதுவான சிந்தனையாக இருக்கலாம், ஆன்மீக சிந்தனையாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது உங்க ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பை, உங்களது குறிக்கோளை கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்கோ. இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கலாம். அந்த சூழ்நிலைகளை நான் இன்னது எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கீங்க. சில சமயங்கள்ல உங்களது ஜனனகால ஜாதகத்துல அனுகூலமான அமைப்புகள் இருந்தால் உங்க முகத்தை பார்த்தே உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு செஞ்சிருவாங்க. சில பேரை பார்த்துருப்பீங்க, குடும்பங்கள்ல ஒரு குடும்பத் தலைவர் இந்த ரொம்ப சோர்ந்திருந்தா அவர் எதுக்காக சோர்ந்திருக்கார் அப்படிங்கக்கூடிய விஷயத்த குடும்ப தலைவி கண்டுபிடிச்சிருவாங்க. அதே சமயத்துல இந்த மேஷ ராசியை சார்ந்த குடும்ப தலைவி சோர்ந்திருந்தா அந்த குடும்ப தலைவர் ரொம்ப சோர்ந்து இருக்க போல இருக்கு, இதான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் சிலருக்கு அந்த பாக்கியங்கள் குறைவா இருக்கலாம். அப்ப நீங்க ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அப்ப உங்களுக்கு அந்த எதிர்பார்க்கறது ரீச் ஆகலை. அந்த ரீச் ஆகிறதுக்கு நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னு முதல்ல சொல்லிடுங்களேன், சொல்லிட்டா உங்களுக்கு அது கிடைச்சிரும் இல்லையா? நான் இன்னது நினைச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டே இருக்கிறத விட நான் இன்னது நினைக்கிறேன், இன்னது எதிர்பார்க்கிறேன், அது வீடா இருந்தாலும் சரி, அலுவலகமா இருந்தாலும் சரி, பணியாற்றக்கூடிய இடங்களா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையா இருந்தாலும் சரி. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு பொது வாழ்க்கையில கூட நீங்க டிராவல் பண்ணும்போது நிறைய அந்த ஹாரன் அடிச்சுட்டே இருக்காங்க. அதுவும் குறிப்பா ஒரு 50-55 வயசு தாண்டி இருக்கிறவார்கள் சாலையில பயணிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, ஒரு டூ வீலர்ல உட்காந்துட்டு போறாருன்னு வச்சுப்போமே, சம்பந்தம் இல்லாமல் அடிக்கக்கூடிய அந்த ஹாரன் சத்தம் அவளை பாதிக்கிறது. அதே சமயம் போல இந்த ஹை ஸ்பீடு வெஹிக்கிள்ஸ் வச்சுட்டு இருக்காங்க, அவங்க ஆக்சிலேட்டர் அப்படி ட்ருன்னு கொடுக்கறத பார்த்தாலே இவங்களுக்கு வயத்த கலக்குது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பொதுமக்களும் ஒருத்தர ஒருத்தர புரிஞ்சுண்டு இன்னைக்கு பிறருடைய சிரமங்களை உணரக்கூடிய சிந்தனைகள், மனித நேயம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சுட்டு இருக்கு. அதனால குறிப்பா இந்த மேஷ ராசி சார்ந்த வாழ்க்கெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய காணப்படுறது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆகலைன்னா, அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகலைன்னா மனம் சோர்ந்து போறது. மனம் சோர்ந்து போனா உடம்பு சோர்ந்து போறது. அப்ப மனமும் உடம்பும் சோர்ந்து போனா உங்களால அடுத்த செயல்பாடுகளை ஆர்வத்தோடு செயல்பட முடியவில்லை. ஒவ்வொருவருடைய வெற்றிக்கும் தேவை என்ன அப்படின்னா முழுமையான ஈடுபாடு. முழுமையான ஈடுபாட்டோட நீங்கள் எந்த செயலை சிந்தித்தாலும் எந்த செயலை செய்தாலும் நிச்சயமாக வெற்றி. அப்ப அந்த ஈடுபாட்டோட இருப்பதற்கு மனசுக்குள்ள ஒரு தைரியமான ஒரு தெம்பான சூழ்நிலை தேவை. அடுத்ததா உடம்புலையும் ஸ்ட்ரென்த் தேவை. அப்ப மனசு முழுமையான சிந்தனை, அனுகூலமான சிந்தனையோட இருக்கணும். அதுக்கு உடம்பு அனுகூலம் பண்ணணும். அது எல்லாத்துக்கும் தெய்வத்தினுடைய அனுகூலம் வேணும். இந்த மூணு அனுகூலமா இருக்கிறதுக்கு கிரகங்களுடைய அனுகூலம் தேவை. இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதல் பகுதியில உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸான ஒரு குரோத் ஏற்பட போறது, ஒரு ஃபைனான்சியல் குரோத் ஏற்பட போறது. அதே போல மாணவ செல்வங்கள், மேஷ ராசி சார்ந்த மாணவர்கள், இந்த எந்த படிப்பு நீங்க படிச்சுட்டு இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the இயரை வந்து முழுமையா பயன்படுத்திங்கோ. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் கல்வியில் சாதனைகளை சாதிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள், குறிப்பாக மாணவ செல்வங்கள், மேஷ ராசி 2025ஆம் ஆண்டுல முதல் பகுதியில ஒரு நிமிஷம் கூட வீணாக்காமல் நீங்கள் கல்வியில் முழு கவனத்தை செலுத்தும் பொழுது அபரிமிதமான வெற்றியை பெறுவீர்கள். அதை போல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு, சார் நான் வந்து பிடெக் முடிச்சிட்டேன், நான் எம்டெக் முடிச்சிட்டேன், நிறைய குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கேன், பிஹெச்டி பண்ணிட்டேன், எனக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு இளைஞர்கள்லாம் வருத்தப்பட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலைன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இளைஞர்களுக்கு நான் ஒரு கவுன்சிலிங்கே கொடுக்கறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன். நல்ல படிப்பு இருக்கு, நல்ல திறமை இருக்கு, ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா எனக்கு தகுதியான வேலை கிடைக்கலன்னு உட்கார்ந்துருக்காங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை நீங்க வெளியில டிஸ்பிளே பண்ணினாதானே உங்கள்கிட்ட இந்த தகுதி இருக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அப்ப நீங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய திறமையை எப்படி வெளியில காட்ட முடியும்? அதனால நீங்க ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணும்போது தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை அந்த நிர்வாகத்திட்ட டிஸ்பிளே பண்ண முடியும். அப்ப அந்த உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை அங்க சப்மிட் பண்ணிட்டேன்னா அங்க உங்களுக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்கும். அதனால தயவு செய்து எனக்கு தகுதியான வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் யாரும் வீட்டிலே இருக்காதீங்கோ. நீங்கள் எந்த படிப்பு படித்தவர்களாக இருந்தாலும் வேலைக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனை வந்துடுத்துன்னா முதல்ல நீங்க ஒரு ஜாப்ல என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஜம்ப் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்ணலாம். அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு பெரிய விஷயம் ஒன்று பார்த்தேன். ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்கார். படிப்புன்னா அவர் படித்திருக்கிற படிப்பு அந்த அளவுக்கு படிச்சிருக்கார். அவருக்கு வயசு வந்து ஒரு 30-35க்கு மேல தாண்டிடுத்து. நான் வந்து கேரியர்ல ஒரு உயரிய நிலையை பெற்ற பிறகுதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறார். நான் வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு கேரியரை அமைச்சுக்கணும், நாங்கள் லைஃப்பை வந்து ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஐயா, எப்பொழுது நீங்கள் கல்வியில் முழுமை பெற்று விட்டீர்களோ அப்பொழுதே நீங்கள் திருமணத்திற்கு வேலைக்கு தகுதியாகிவிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க 30-35 வயசு ஆகி நான் லைஃப்பை ஸ்டாண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அது மாதிரி கேட்கும்பொழுது மனசு ரொம்ப வருத்தப்படுறது. இதுல வந்து கல்வியில உயரிய சாதனைகள் செஞ்ச பிறகு அவர்களுக்கு நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு நினைச்சுக்கிறாங்க.
வாழ்க்கையில பெரியோர்கள் கூறுவதையோ தாய் தந்தை கூறுவதையோ யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அடுத்தது உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்த மாதா பிதா குரு தெய்வம். இந்த மாதா பிதா குரு தெய்வம், அம்மா சொல்றதை நீங்க கேட்கணும், அப்பா சொல்றதை கேட்கணும். உங்களை PhD வரைக்கும் படிக்க வச்சுட்டாரு. அப்ப அதே அப்பா உங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுப்பாரு, கல்யாணத்தையும் பண்ணி வைப்பாரு. ஆனா நீங்க PhD படிச்சோன்னு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அப்பா அம்மாட்ட சொன்னா என்ன பண்றது? இந்த மாதா பிதா குரு தெய்வம்ங்கிற ஒரு கான்செப்டை கேட்கும்போது கூட ஒரு தகவல் ஒன்று படித்தேன். ஒரு தொழிலகத்துல மாதா பிதா குரு தெய்வம், அவர் வந்து ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வச்சிருக்கார். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு போட்டிருந்தார். அது கூட எனக்கு ரொம்ப ஒரு இந்த தகவல்களை கூட யூடியூப்ல நிறைய இடங்கள்ல சொன்னாங்க, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. நடுவில் நம்ம இந்த தகவலையும் சிந்திக்க வேண்டியிருக்கு இல்லையா? இளைஞர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள், கல்வியில் முழுமை பெற்றவர்கள் அவசியம் திருமணம் பண்ணிக்கோங்க. அதே போல பிள்ளை பேரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் புள்ள பெத்துக்கிறேன். நீங்க எப்ப செட்டில் ஆகணும்? உங்களுடைய செட்டில்னா என்ன? உங்களுடைய கோல் தான் என்ன? முதல்ல நம்ம சம்பாதிக்கணும், அப்புறம் ஜாலியா இருக்கணும், அப்புறம் ஒரு வீடு வாங்கணும், அப்புறம் ஒரு கார் வாங்கணும், அதுக்கப்புறம் லக்ஸுரி கார் வாங்கணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய குறிக்கோள்கள் அப்படின்னு இருந்தாலும் வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க செட்டில் ஆகிறதுக்கு எப்ப செட்டில் ஆகலாம், உங்களுடைய கோல் என்னங்கிறத வழி நடத்துறதுக்கு ஒரு ஜோதிடரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஜோதிடத்துல உங்களுக்கு அருமையான வழிகாட்டி, நிச்சயமாக நல்ல ஜோதிடர்கள் சரியான பாதையை தான் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை நான் நிறைய பார்க்கிறேன். ஆத்மார்த்தமா உண்மையா மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளாக கொண்டு பல ஜோதிடர்கள் ஆத்மார்த்தமா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே அவர்களெல்லாம் நமக்கு கிடைத்த பொக்கிஷங்கள். சரியான ஜோதிடத்தை சரியான வழியில் உபதேசிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடர்களும் குருமார்கள். அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு ஆற்றக்கூடிய பணி போற்றக்கூடியது, மிகவும் ரொம்ப எக்ஸலண்டா பண்றாங்க. அவையெல்லாம் நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். அவர்களெல்லாம் கூட ஒரு சமயம் பார்த்து அவர்களையெல்லாம் கௌரவிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனையும் இருக்கு. அதனால இந்த மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுல வேலை வாய்ப்பு ரீதியான வெற்றிகள், திருமணம் ரீதியான வெற்றிகள் அருமையா இருக்க போறது. பெரியோர்கள் மனசுக்குள்ள பலவிதமான கவலைகளை அழுத்தின்னு இருக்கீங்க. இந்த கவலைகளை எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஆத்மார்த்தமா இருக்கிறவரிடத்துல பேசுங்க. அதே சமயத்துல செவ்வாய்க்கிழமை காலை நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. தினந்தோறும் தீபம் ஏற்றுவது ரொம்ப உச்சிதம். மேஷ ராசியை சார்ந்த பக்த கோடிகள் அவசியம் செவ்வாய்க்கிழமை வீட்டில் தீபம் ஏத்துறது, முருகப்பெருமான் சன்னதியில தீபம் ஏத்துறது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதே போல திருச்செந்தூர் ஒரு முறை அவசியம் சென்று வாங்க. முருகப்பெருமானுடைய காயத்ரிய தினந்தோறும் சொல்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாது அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை தினந்தோறும் 11 முறை கூறிக்கொண்டு வருவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். மேலும் வெற்றி பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து கமெண்ட்ஸ்ல ஓம் சரவண பவா அப்படிங்கக்கூடிய நாமாவை தமிழிலோ ஆங்கிலத்திலோ உங்களது தாய்மொழியிலோ டைப் செய்து அனுப்புங்கள். உங்களது பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.